வணக்கம் தலைமையிலே. மாதத்தின் கடைசி நாள், கடைசி பதிவு. இந்த மாதத்தை வந்து ஓரளவுக்கு இஸ்ரேலை பற்றிய செய்திகளுக்காக செலவு செய்தேன். ஏன் செலவு செய்தேன் இஸ்ரேலுக்காகனா, குரலற்ற மக்கள், ஒரு சிறிய தேசம், சிறிய மக்கள், அவர்களுக்கு குரல் இல்லை. அதே சமயத்தில் எதிர்த்து நிற்கின்ற அரபிய இஸ்லாமிய பயங்கரவாதிக்கு அதிக குரல் இருக்கு. ஆதலால் குரலற்ற மக்களுடன் இணைந்து இந்த மாதம் செலவு செய்தேன். இந்த பதிவோட நிப்பாட்டிக்கலாம், இஸ்ரேல சண்டையெல்லாம் முடிஞ்சிருச்சு, 1ஆம் தேதி வேற பக்கம் பார்க்கலாங்கும் போது இல்லை, மாபெரும் யுத்தத்திற்கு திரும்ப இஸ்ரேல் தயாராகிறாங்க. அதாவது காசா கூட அமைதி பேச்சுவார்த்தை மூலமா சமாதானம் வந்துடும், அதுக்கப்புறம் காசாவோட பிரச்சனை இருக்கான்னு சொல்லி ஒரு 2-3 நாளுக்கு முன்னால் நான் பதிவு பண்ணியிருந்தேன். ட்ரம்ப்பும் அதை பற்றி இன்னைக்கு பேசியிருக்காரு, பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம், முடிச்சுக்கலாம் அப்படின்னு. ஆனால் முடியாது போல தோன்றுகிறது. மாபெரும் தரைவழி தாக்குதலுக்கு இஸ்ரேல் தயாராகிறாங்க. இரண்டுக்குமே 50க்கு 50 வாய்ப்பு இருக்கு. பேச்சுவார்த்தைக்கும் போகலாம், சண்டையும் தொடரலாம். என்ன பிரச்சனை காசால் அப்படின்னா, பிடித்து வைத்திருக்கும் பணைய கைதிகளை விடுவிப்பதில் 20 பேர் உயிரோடு இருக்காங்க, 30 பேர் பக்கம் பிணமா இருக்காங்க. கொடுப்பதில் இந்த காசா பிரச்சனை பண்றாங்க. அதை சரி பண்ணணும், இதை சரி பண்ணணும், அப்பதான் கொடுப்போம் அப்படிங்கும்போது சொல்லும்போது இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, இதுவரைக்கும் வரலாறு காணாத அளவு தரைவழி தாக்குதலை காசா மீது நடத்த வேண்டும், ஒரே ஒரு பயங்கரவாதி கூட மிச்சம் இருக்கக்கூடாது, என்ன ஆனாலும் சண்டையில பார்த்துக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் உயிரோடவோ அல்லது பிணமாகவோ பணைய கைதிகளை நாம் மீட்கலாங்கிறாங்க. இதுதான் இப்போ போயிட்டு இருக்க பிரச்சனை. சரி, இஸ்ரேல் மக்கள் இந்த யுத்தத்தை பற்றி ஒரு கருத்தை பதிவு பண்ணாங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. இஸ்ரேலிய மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சண்டைகளை நாங்கள் போடவில்லை, எங்களுக்காக கடவுள் சண்டை போடுகிறார், அவர்தான் இவ்வளோ பெரிய வெற்றியை எங்களுக்கு தருகிறார், சண்டை எங்களுடையது அல்ல கடவுளுடையது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. சமீப காலமாக இன்று கூட அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. பொதுவாக வந்து அதிகமான கடவுள் நம்பிக்கை எனக்கு இல்லை, ஆனால் மிக பெரும்பான்மை மக்கள் கடவுளை நம்புறீங்க. உங்களுக்கான பதிவு, நீங்களே சீர்தூக்கி பாருங்க, இஸ்ரேலிய மக்கள் சொல்வது சரியா தவறா அப்படின்னு. இப்போ கிறிஸ்தவர்கள்ட்ட வந்து புனித வேதாகமம் இருக்கும். 2000 வருஷத்துக்கு முன்னால் ஆனது புனித வேதாகமம். இது எங்கிருந்து வந்தது அப்படின்னா, இஸ்ரேலிய மக்கள் வந்து அவங்க ஒரு புனித நூல் வச்சிருக்காங்க, தோரா. அதோட பேர் தோரா, புனித தோரா.
அந்த புனித தோராலிருந்து வந்து தான் இந்த கிறிஸ்துவ வேதாகமம் பழைய ஏற்பாடும்பாங்க. புதிய ஏற்பாடுல இயேசு கிறிஸ்து வந்துடுவார். இயேசு கிறிஸ்துவை இஸ்ரேலிய மக்கள் இன்று வரை கடவுளாக நம்புவதில்லை. இன்னும் சொல்லப்போனால் இயேசு கிறிஸ்துவை ஒரு கேங்ஸ்டர், ஒரு ரவுடி கும்பல் தலைவர் அப்படின்னு தான் யூத மக்கள் இப்போ வரைக்கும் பதிவு பண்ணுவாங்க. ஆனால் அவருடைய பழைய ஏற்பாடும் கிறிஸ்துவ பழைய ஏற்பாடும் யூதர்களுடைய தோராவும் கிட்டத்தட்ட ஒன்று. அப்போ கிறிஸ்தவர்களுடைய வேதாகமம் 2000 வருஷத்துக்கு முன்னால்னா அதுக்கு முன்னாலானது புனித தோரா. அதில் சொல்லப்படும் சம்பவங்கள்லாம் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாலானது. முதல் தோன்றிய மூத்த மதம் உலகத்தில் இந்து மதம். ஆதி அந்தம் அப்படிம்பாங்க, முதல் தோன்றியது. அதில் வரும் சம்பவங்கள் எல்லாமே பல பல ஆயிரம், அதெல்லாம் சொல்லவே எனக்கு தெரியல, வருஷம் முன்னாலானது. அதற்கடுத்து சொல்லும்போது இந்த இஸ்ரேலிய மதத்தை நம்ம சொல்லலாம். ஹிந்து மதத்துக்கு அடுத்து பழமையானது யூதர்களுடைய மதம். அதில் சொல்லப்படும் சம்பவங்கள் எல்லாம் இந்து மதத்துக்கு அடுத்து வருகின்ற பல ஆயிரம், அது சொல்லவே முடியாது அப்படிப்பட்ட சம்பவங்கள். அன்று ஒரு சம்பவம் வந்து ஒன்று எழுதுறாங்க அப்படின்னா அதை வந்து இன்னைக்கு நம்ப முடியாது என்னால். அது பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் அது கதையாக இருக்கலாம் அப்படிலாம் நான் சொல்லுவேன். ஆனால் அன்று சொல்லிய அதே சம்பவம், நடந்த அதே சம்பவம் கிட்டத்தட்ட அதையொட்டி இன்னைக்கு நடக்குது இஸ்ரேலில். அது எப்படி இருக்கோ அது அப்படியே இன்னைக்கு நடந்துருக்கு. பார்க்கும்போது மிக பிரமிப்பா, எனக்கு ரொம்ப பிரமிப்பாகவே எனக்கு இருந்துச்சு அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணும்போது. அந்த சம்பவம் வேற ஒன்றும் இல்லை, அவங்களுடைய தோரால் இருக்கும், கிறிஸ்தவர்கள் பழைய ஏற்பாடு இருக்கும் கிதியோன் சம்பவமாக. இஸ்ரேல் மக்கள் வந்து பொதுவாக வந்து நல்லா இருக்கும்போது கடவுளை விட்டு விலகி போயிடுவாங்க. கடவுள் என்ன பெரிய, ஏன் நமக்கு தான் பெரிய மூளைகள் இருக்கு, நாம் பெரிய ஆள்னு சொல்லி இந்த யூத மக்கள் கடவுளை புறக்கணிப்பாங்க. இப்போ கடவுள் வந்து இவர்களை பார்க்காமல் சற்று திரும்பிக் கொள்வார், மறைத்துக் கொள்வார். அப்போ வந்து இந்த அரபியர்கள் இஸ்ரேலின் மேல் படையெடுத்து மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி சிதறடிக்க வைப்பாங்க, கொல்லுவாங்க. இது வழக்கமாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த யூத மக்கள் கடவுளை நோக்கி திரும்ப எல்லாம் கெஞ்சும் போது கடவுள் அவர்களுக்காக வருவார். இப்படி தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்கும். இந்த சம்பவம் நடக்கும்போது மீதியானியர்கள்பாங்க, அது ஒரு அரபு கூட்டம், பயங்கரவாத கூட்டம். மிகப்பெரிய கொடுமையை யூத மக்கள் பண்ணிட்டு இருப்பாங்க. மிகப்பெரிய கொடுமை பண்ணுவாங்க, தாக்குதல் நடத்துவாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. மிகப்பெரிய கூட்டம் மீதியானியர்கள் கூட்டம். லட்சக்கணக்கான இராணுவ வீரர்கள் அவங்ககிட்ட இருப்பாங்க. லட்சக்கணக்கில், லட்சத்தில் இல்லை, லட்சக்கணக்கில் அவங்ககிட்ட இருப்பாங்க. அப்போ திரும்ப இந்த யூத மக்கள் வந்து கடவுள்கிட்ட ரொம்ப அழுவாங்க, இவனுங்க ரொம்ப அடிக்கிறாங்க போது கடவுள் அந்த யூத மக்கள்கிட்ட ஒரு தரைப்படை தளபதியை தேர்ந்தெடுப்பார். அவருடைய பெயர் கிதியோன். அந்த கிதியோன் வந்து தரைப்படை தளபதியாக செயல்படுவார். முப்படை தளபதியாக கடவுள் செயல்படுவார். இந்த சண்டையில ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
கடவுள் சொல்லுவார் கிதியோன்ட்ட, சரி ஓகே, நீ போய் உன்னுடைய ஆட்கள்ல சண்டை போடத்தக்க ஆட்களை கூட்டு வா அப்படிம்பாரு. கிதியோன் போய் 42,000 யூத ஆண்களை சண்டை கூட்டு வந்து நிப்பாட்டுவான். நிப்பாட்டி சொல்லுவான், கடவுளே நான் 42,000 பேர்த்த கூட்டு வந்திருக்கேன் சண்டைக்கு, அங்கே பல லட்சம் இருக்காங்கன்னு சொல்லுவான். அப்போ கடவுள் சொல்லுவார், இவ்வளோலாம் வேண்டாம், இதில் இத்தனை பேர்லாம் வேண்டாம், இதில் ஆளை குறை. ஏன் அப்படின்னா இந்த சண்டையில் நீ ஜெயிச்சிருவ, ஜெயிச்சா நீங்கள் திரும்ப என்ன சொல்லுவீங்கன்னா, நாங்கள் 42,000 பேர் போனோம், அதனால தான் வெற்றி கிடச்சுன்னு சொல்லி என்னை மறைப்பீர்கள், அதனால் ஆளை குறை அப்படிம்பாரு. இந்த ஆளை குறைக்கிறத ஃபில்டர் பண்ணுறதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆட்களை குறைப்பது. அப்போ போய் கிதியோன் சொல்லுவான், அந்த கூட்டத்தில் போய் 42,000 பேர்ட்ட யார் யாருக்கு பயமாக இருக்கோ, திகிலாக இருக்கோ, சண்டை போடுறதுக்கு பயமாக இருக்கோ போயிடுங்க அப்படிம்பா. அப்போது 26,000 பேர் போயிடுவாங்க பயந்துக்கிட்டு, மிச்சம் 16,000 பேர் இருப்பாங்க. திரும்ப கிதியோன் தரைப்படை தளபதி, முப்படை தளபதிட்ட வருவான், இந்த மாதிரி அனுப்பிட்டேன், இப்போ வெறும் 16,000 பேர் தான் இருக்காங்க, அங்கே லட்சக்கணக்கில் இருக்காங்க அப்படிம்பார் அப்படின்னு சொல்லுவான். அப்போ கடவுள் சொல்லுவார், இதுவும் ரொம்ப அதிகம், ஆளை குறை, இன்னும் ஆளை குறை அப்படிம்பாரு. கிதியோனுக்கு நம்பவே முடியாது. இந்த எப்பவுமே சண்டைகளில் தளபதிகள் அதிக இராணுவ வீரர்கள் விரும்புவாங்க. இங்கே தலைகீழ நடக்கும். முப்படை தளபதி ஆள்களை குறைச்சிக்கிட்டே இருப்பார். ஓகே, அப்போ ஒரு சோதனை கடவுள் சொல்லிக் கொடுப்பார் கிதியோனுக்கு. இன்று வரைக்கும் அது நடக்கும். இந்த 16,000 பேர்த்தையும் கூட்டு போய் நீர்நிலைகளில் கூட்டு போய் தண்ணி குடிக்க வை. யார் யார் நாய் மாதிரி நின்று தண்ணி குடிக்கிறாங்களோ அவங்கள ஒதுக்கிடு. யார் யார் முழங்கால் போட்டுக்கிட்டு தங்கள் கண்ணை மேலோக்கி பார்த்துக்கிட்டு குமிஞ்சு தண்ணியை கையில் எடுத்து குடிக்கிறாங்களோ அவங்கள வச்சுக்கோ அப்படிம்பாரு. இன்று வரை நீங்கள் புளியை பார்த்தீங்கன்னா புலி அப்படிதான் தண்ணி நீர்நிலைகள் குடிக்கும்போது கண் ரெண்டும் மேலே இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் இராணுவ கமாண்டோஸ் அதிரடிப்படை வீரர்களுக்கு இது சொல்லிக் கொடுப்பது ஒன்று. அவங்க வந்து தண்ணி குடிக்கும்போது நீர்நிலைகள் இப்படி தான் குடிப்பாங்க. அப்படி பார்க்கும்போது 16,000 பேர்ல வெறும் 300 பேர் தான் தேறுவாங்க. வெறும் 300 பேர் தான் இருப்பாங்க. மிச்சம் எல்லாமே நாய் மாதிரி மண்டி போட்டு குடிச்சிருப்பாங்க, தலையை குமிச்சு. அவங்க எல்லாத்தையும் கழிச்சிரு அப்படிம்பாரு. வெறும் 300 பேரோட கிதியோன் இந்த தரைப்படை தளபதி லட்சக்கணக்கான பேரை நோக்கி சண்டைக்கு போவான். அப்பதான் அந்த கடவுள் முப்படை தளபதி சொல்லுவார், நீ சும்மா போ, மிச்சத்தை பூரா நான் பார்த்துக்கிறேன், சண்டையை நான் போட்டுக்கிறேன், நீ போ அப்படிம்பாரு. அந்த சண்டையில ஆயுதம் எடுக்கத்தக்க ஆண்கள் இந்த மீதியானியர் அரபு கூட்டத்துல ஒரே ஒருத்தனை உயிரோட விட மாட்டாங்க, அத்தனை பேர்த்தையும் கொன்றுவாங்க. அது மட்டும் இல்லாம வழியில் பிரச்சனை பண்ண மீதி அரபுகளையும் கொல்லுவான் கிதியோன். அந்த அளவுக்கு கொன்னுட்டு வெற்றியை பதிவு பண்ணுவாங்க. இது இப்போ ஒரு வரலாறுன்னு நம்ம சொல்லலாம். இதை நான் வந்து நம்ப மாட்டேன், இதை எழுதியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இது அப்படியே இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு, அப்படியே நடக்குது.
இன்னைக்கு வந்து இஸ்ரேல் வந்து 7 முனையோட சண்டை போடுறாங்கன்னு சொல்லுவாங்க. நான் 7 சொல்ல மாட்டேன், 5 மட்டும் எடுத்துக்கலாம். 5 முனையோட சண்டை போடுறாங்க. ஒன்று பாலஸ்தீன், ஒருங்கிணைந்த பாலஸ்தீன், அதில் காசா இருக்குது, வெஸ்ட் பேங்க் இருக்குது, அங்கே தரைவழி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இரண்டாவது லெபனான், அது ஒரு அரபிய நாடு, அங்கே தரைவழி சண்டை போட்டார்கள். எல்லாமே இந்த அக்டோபர் 7 2023க்கு பிறகு 2 வருஷம் கூட ஆகலை, லெபனானில் தரை வழி துருப்புகள் உள்ள போய் சண்டை போட்டாங்க. ரெண்டாவது. மூன்றாவது சிரியா, சிரியாவில் தரை வழி கமாண்டோஸ் போய் சண்டை போட்டாங்க. நான்காவது நீங்கள் பார்க்குறீங்க ஈரான் போய் சண்டை போட்டாங்க வான்வழியில். ஐந்தாவது ஹவுதி, ஹவுதி மெண்டலான்ஸ், அவங்க கூட வான்வழியில் சண்டை போட்டாங்க. 5 பெரிய முனைகள், ஒரே ஒரு சிறிய முனை இஸ்ரேல். எல்லாருமே சொல்லுவாங்க இஸ்ரேலுக்கு வந்து எல்லோரும் போய் உதவுறாங்கன்னு சொல்லி. ஆயுதங்கள் கொடுக்கலாம், இஸ்ரேல் வந்து தனித்து இருக்கனால ஆயுதங்கள் வந்து கொடுக்கலாம், இந்தியா கொடுக்குது, அமெரிக்கா கொடுக்குது. ஆனால் தரை வழி சண்டை போடும்போது இராணுவ வீரர்களை இஸ்ரேல் மட்டும்தான் அனுப்புவாங்க, இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் மட்டுமே போவாங்க. அதே சமயத்தில் இந்த பாலைவன பயங்கரவாத பதர்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், இஸ்ரேல் தொடர்ச்சியாக வெற்றி பெறுவதால் பிற நாடுகள் இராணுவ வீரர்களை அனுப்புறதில்லை. அது முதல்ல நல்லா கவனமாக இருக்கணும். ஒருவேளை மிகப்பெரிய தாக்குதல் இஸ்ரேல் மேல் நடத்தப்பட்டால் இந்த வல்லரசு நாடுகள் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க, தங்கள் துருப்புக்களை லட்சக்கணக்கில் உள்ள இறக்கிடுவாங்க. அதெல்லாம் புரிஞ்சுக்கணும் இந்த பாலைவன பயங்கரவாதிகள். ஓகே, 5 முனையிலுமே இவங்க தான் சண்டை போட்டாங்க, இஸ்ரேல் இராணுவ வீரர்கள். இதை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உருவ அமைப்பு எடுத்துக்கோங்களேன், இஸ்ரேலுடைய உருவத்துக்கும் இந்த 5 முனையோட உருவத்துக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேலை விட 150 மடங்கு பெரிய உருவம் இந்த பயங்கரவாத 5 அரபு நாடுகள், 150 மடங்கு. இது ஈரானே 75 மடங்கு பெரிய உருவம். ஓகே, மக்கள் தொகை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 5 பயங்கரவாத நாடுகள் மட்டுமே 150 மடங்கு பெரிய உருவம், பெரிய மக்கள் தொகை இஸ்ரேலை காட்டணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும், ஒரு சின்ன பையன் 150 தடியன்களை, 150 தடிமாடுகளை அவங்க ஊரில் போய் அடிக்கிறான். அவங்க ஊரில் போய் குடுகுடுன்னு போய் அடிச்சுக்கிட்டு திரும்ப பத்திரமா இங்கே ஓடி வந்துடுறான், திரும்பவும் போய் அடிக்கிறான், தோற்க அடிச்சுக்கிட்டே இருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிதியோனுடைய சண்டையும் இந்த சண்டையும் உங்களுக்கு அப்படியே பொருந்தி போகும். இத்தனை நாடுகளை ஒரு சின்ன பையன் அடித்து வீழ்த்துவதுங்கிறது இப்போ சொல்றது புரியும். இஸ்ரேல் மக்கள் சொல்வது போல சண்டையை இஸ்ரேல் மக்கள் நாங்கள் போடவில்லை, எங்களுக்காக எங்கள் கடவுள் போடுகிறார் சொல்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய வரும். அன்றைய கிதியோனுடைய வரலாறும் இன்று இஸ்ரேல் பெறுகின்ற வெற்றியும் கிட்டத்தட்ட ஒத்துப்போகும். இந்த சண்டையில் இஸ்ரேல் பெற்ற நம்ப முடியாத வெற்றிகள் அப்படின்னு சொல்லி என்னை பதிவு பண்ண சொன்னால், வரிசையை நான் எடுத்தேன்னா, நான் அங்கிருந்து பார்க்கும்போது பிரமித்த நபர்களை கொன்றது. இது முதலாவது மிகப்பெரிய வெற்றி. லெபனான் ஹிஸ்புல்லா தலைவன் ஹாசன் நஸ்ருல்லா கொன்னுதான் இஸ்ரேலுடைய முதல் பெரிய வெற்றின்னு சொல்லலாம். சாதாரண நபர்ல ஹாசன் நஸ்ருல்லா. அந்த ஹிசபுல்லா பயங்கரவாத அமைப்புங்கிறது மிக கட்டுக்கோப்பானது, சண்டைகளில் புகழ் பெற்றது, மிக புகழ் பெற்றது ஹிசபுல்லா அமைப்பு அந்த பகுதியில். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இந்த ஹமாஸ் எல்லாமே ஹிசபுல்லாக்கு இணையாக வரவே முடியாது. அவர்கள் அந்த அளவுக்கு கமாண்டோ பயிற்சி பெற்ற இராணுவ வீரர்கள். இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான சண்டையை போட்டவங்க அவங்க ஹிசபுல்லா. அவனை கொன்னது தான் இஸ்ரேல் பெற்ற முதல் வெற்றி. இன்னைக்கு ஒருவேளை ஹாசன் நஸ்ரல்லா உயிரோடு இருந்திருந்தால் இப்படி போய் ஈரானை இஸ்ரேல் தாக்க முடியாது. இப்படி ஈரானை தாக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா லெபனானிலிருந்து ஹாசன் நஸ்ருல்லா பல ஆயிரம் ஏவுகணைகளை இஸ்ரேலுக்குள்ள அனுப்பியிருப்பான் நிச்சயமா. இப்படி போய் வந்து ஈரானை போய் கேட்க ஆள் இல்லாமல் இப்படி அடித்து துவைத்து இருக்க முடியாது இஸ்ரேலால். அந்த அளவுக்கு ஒரு கட்டுக்கோப்பான அமைப்பை வைத்திருந்தவன் ஹாசன் நஸ்ருல்லா. அதே போல இப்போ சிரியாவில் வந்து ஆட்சி மாற்றம் நடந்தது. இப்போ இஸ்ரேலுக்கு ஒத்து வந்து ஒரு ஆட்சி அங்கே வந்திருக்கு. புதிய தலைவனாக வந்து அகமத் அல் சாரா வந்திருக்கான். இப்போ பழைய ஐஎஸ்ஐஎஸோட தலைவன்பாங்க. எல்லோருமே இவனை இஸ்ரேலிய உளவாளி, மொசாத் ஏஜென்ட்பாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. அவன் ஐஎஸ்ஐஎஸ்ல வேலை செஞ்சவன், அங்கே பயிற்சி பெற்றவன், எப்படி இஸ்ரேலுடைய உளவாளியாக வந்திருக்கான்னு எனக்கு புரியல. சில ஆயிரம் இராணுவ வீரர்களை கூட்டு வந்து சிரியாவில் வந்து 54 வருஷம் தொடர்ச்சி ஆட்சி பண்ணுறாங்க. இந்த பாசர் அல் ஆசாத்தோட ஆட்சி, முதல்ல அவங்க அப்பா, இப்போ பாசர் அல் ஆசாத் 54 வருஷம் ஆட்சி பண்ணுறவங்கள சில ஆயிரம் பேர் வந்து விரட்டி அடித்து நாட்டை பிடிச்சிட்டாங்க. இதுவுமே ஹாசன் நஸ்ரல்லா இருந்தால் நடக்கவே நடக்காது. கிட்டத்தட்ட ஹாசன் நஸ்ரல்லா சொல்லுவாங்க, 1 லட்சம் வரைக்கும் கடுமையான பயிற்சி பெற்ற பயங்கரவாதிகள் இருந்தாங்கன்னு சொல்லி. ஹாசன் நஸ்ரல்லா இருக்கும்போதெல்லாம் இந்த சிரியாவின் புதிய தலைவன் அகமது அல் சாரா உள்ள சில ஆயிரம் படை வீரர்களை கூட்டு வருவது நடக்காத காரியம், நடக்கவே நடக்காது, கனவிலும் காண முடியாது. அப்போ அந்த மாற்றம் நிகழ்ந்தது. ஈரானில் தாக்குதல் நடைபெற்றதுக்கு எல்லாமே இந்த ஹாசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதுதான். இது இஸ்ரேல் பெற்ற மிகப்பெரிய வெற்றி.
பல வருஷம், 35 வருட ஆளுமை ஹாசன் நஸ்ருல்லா. பல ஆயிரம் கிலோ குண்டை போட்டு புதைச்சாங்க. எடுக்கிறக்கே பல நாள் ஆயிடுச்சு. பிணத்தை எடுக்கிறக்கே, வெளியே எடுக்கிறக்கே, பிணத்தை அடக்கம் பண்ண முடியல, அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. பல மாதம் காத்திருந்து இஸ்ரேலுடைய அனுமதியோட அந்த சவ ஊர்வலத்தை நடத்தி காமிச்சாங்க. இது இஸ்ரேல் பெற்ற முதல் வெற்றி. இரண்டாவது மிகப்பெரிய வெற்றினா இந்த ஹமாஸ் தலைவன் யாஹ்யா சின்வாரை கொன்னது. நடமாடும் சவக்குழின்னு அவன் பேர். அவன் நடந்தாலே சவங்கள் விழும். நடமாடும் சவக்குழி, நரியை விட தந்திரம் மிக்கவன். இந்த அக்டோபர் 7 தாக்குதலுக்கு மிக முக்கிய காரணம் யாஹ்யா சின்வார். அதே சமயத்தில் அந்த மக்களை வந்து பயங்கரமாக உசுப்பேத்தி விடுவான். அறிக்கை கொடுத்துருவான், என்ன முடிஞ்சா கொன்னு பார் இஸ்ரேலுக்கு, நான் என் வீட்டிலேருந்து அந்த இடத்துக்கு நடந்து போறேன்னு சொல்லிட்டு நடக்கும்போது பல பல ஆயிரம் மக்களை கூட்டு சேர்த்து கூட வச்சுக்குவான். பல குழந்தைகளை தன்னோடு வச்சுக்குவான். இவனோட ஸ்டைலே அதுதான். இப்படி வச்சு பெரிய கூட்டத்தை திரட்டி போய் அந்த இடத்துக்கு போகும்போது இஸ்ரேலால் கொல்லவும் முடியாது. எப்படி கொல்ல முடியும்? குழந்தைகள் கூடயே இருக்காங்க, பல ஆயிரம் மக்கள் இருக்காங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்படி வெட்டியாக இந்த மக்களை உசுப்பேத்தி உசுப்பேத்தி கொண்டிருந்த நபர், இவனை கொன்னது மிகப்பெரிய இரண்டாவது வெற்றி. இவெல்லாம் வந்து வாண்டடா வந்து சிக்கனான். ஒரு சண்டை நடக்கிற இடத்துல இவனா வந்து மாட்டி இஸ்ரேல் வந்து இவனை வந்து யாஹியா சின்வார் நினைச்சு கொல்லல, ஏதோ ஒரு பயங்கரவாதி நினைச்சு கொன்னுட்டு பிணத்தை பார்க்கும்போது யாஹியா சின்வார் மாதிரி இருக்கும்போது இஸ்ரேலால் நம்ப முடியல. பல ஆண்டு ஆளுமை அவன், கொல்ல முடியாதுன்னு பேசுறவன் நம்ப முடியாம பார்த்தாங்க. அவன் பிணத்தை கொண்டு வந்து இஸ்ரேலுக்குலாம் கொண்டு வந்தாங்க. இஸ்ரேல் கொண்டு வந்து அவன் ஆராய்ச்சி பண்ணாங்க. இப்போ வரைக்கும் அவனுடைய பிணம் இஸ்ரேல் இருக்கு. இது இரண்டாவது மிகப்பெரிய வெற்றி. இதற்கடுத்த நபர்கள்லாம் பெயரை சொல்லி முடிச்சுக்கலாம். இஸ்மாயில் ஹனியா, ஹமாஸோட தலைவன், ஈரான்ல வச்சு கொன்னாங்க. ஈரான் இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அவன் அறையில வச்சு கொன்னு காமிச்சாங்க. அதுக்கப்புறம் முகமது டைஃப், ஹமாஸோட இராணுவ பிரிவு தலைவன். இவனை ஏன் சொல்றாங்கன்னா, இவனுடைய புகைப்படமே இல்லை, இவனை பத்தி தோற்றமே பெருசா தெரியாது. இவன் இப்படிதான் பழைய 1-2 புகைப்படம் தான் இருந்துச்சு. அதை வைத்து கொல்லவே முடியாது என்று சொல்ல நபர் முகமது டைஃப் கொன்னாங்க. முகமது சின்வார், யாஹியா சின்வாருக்கு அடுத்து ஹமாஸ் தலைவனா வந்தவன், அவனை கொன்னாங்க. புகு சுக்கூர், இவன் லெபனான்ல ஹிசபுல்லால ஒரு பிரிவு தலைவன். இவனெல்லாம் கொன்னது வந்து மிக பரிதாபம். இவருக்கென்று ஒரு செல்போன் அமைப்பு இருந்துச்சு, ஒரு நெட்வொர்க் அவங்க வச்சிருந்தானுங்க ஹிசபுல்லால. அதுக்குள் ஊடுருவி இந்த புகு சுக்கூர் வந்து குடும்பத்தோட தான் இருந்தான். அவனை கூப்பிட்டு உன்னை கொல்ல போறாங்க, நீ மொட்டை மாடிக்கு ஏறி ஓடுங்கும்போது இவன் அதை நம்பி குடும்பத்தை விட்டு விட்டு குழந்தைகளை விட்டு விட்டு மேலே ஏறி ஓடும்போது ஓட ஓட அடிச்சு கொன்னாங்க விமானப்படை மூலமா. அதுக்கப்புறம் இப்ராஹிம் அக்குல்மாங்க, இவனும் ஹிசபுல்லா தான் மிகப்பெரிய ஆள். இவன் வந்து ஹிசபுல்லால வந்து சிறப்பு அதிரடி படை ஒன்று இருக்கு, ருத்வான் ஃபோர்ஸ் அப்படிம்பாங்க, அதுக்கு தலைவனாக தான். இவர்களை எல்லாம் கொன்னது இஸ்ரேல் நினைத்து பார்க்க முடியாத வெற்றி பதிவு பண்ணது. அதே போல் தாக்குதல்னு எடுத்துட்டோம்னா முதல் மிகப்பெரிய தாக்குதல் இஸ்ரேல் நடத்தி வெற்றி பெற்றதுன்னா ஈரான் மீது நடத்திய தாக்குதல் தான். ஈரான் கிட்ட சண்டை போனால் உலகமே யோசிப்பாங்க, சவுதி யோசிக்கும், ஈராக் யோசிக்கும், பிற அரபு நாடுகள் ஒட்டுக்கா சேர்ந்து போக யோசிக்கும் நாடை தன்னம் தனியாக போய் 12 நாள் அடிச்சு துவைச்சு காய போட்டாங்க. அணு நிலையங்கள் ஒண்ணுமே இல்லை, இராணுவ தளபதிகள் இல்லை, அணு விஞ்ஞான தலைவர்கள் இல்லை, எண்ணெய் இயற்கை வளங்கள் இல்லை, அடிச்சிட்டாங்க. ஏவுகணை உற்பத்தி பண்ணுவது, ட்ரோன் உற்பத்தி பண்ணுவது அடிச்சிட்டாங்க, ஏவுகணைகள் அடிச்சிட்டாங்க, ஏவுகணைகள் ஏவும் தளங்கள் அடிச்சிட்டாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். 12 நாளில் ஈரானை பல ஆண்டுகள் இராணுவ ரீதியாக பின்னுக்கு தள்ளிட்டாங்க. இது முதல் மிகப்பெரிய வெற்றி, ஈரானை அடித்து காயப்பட்டது. ரெண்டாவது வந்து காசாவை அடிச்சது. காசாக்கு தரைப்படை போகும்போது இந்த பயங்கரவாத பதர்கள்லாம் ஃபயர் விட்டாங்க. உள்ள போய் பாருங்க, ஹமாஸை போய் பாருங்க, அவன் பெரிய வீரன், அவன் அங்கே நின்று சண்டை போடுவான், தலையில் நின்று சண்டை போடுவான், என்னென்னமோ பேசுனாங்க. கடைசிக்கு இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் போன பிறகு கிட்டத்தட்ட 1 லட்சம் ஹமாஸில் பயங்கரவாதிகள், 1 லட்சம் பேர் ஆயுதம் எடுப்பாங்க. அதில் வந்து சிறப்பு அதிரடி படலாம் இருந்துச்சு. அதீன் அல் ஹசம் பிரிகேட்மாங்க, அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. 1 லட்சம் பேர் நாங்கள் பயங்கர சண்டை. நாங்கள் இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் போன பிறகு போய் சண்டை போடும்போது பெண்களைப் போல உடை அணிந்து கொண்டு, பெண்களுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு, பங்கரில் ஒளிந்து கொண்டு, எப்பவுமே பெண்கள் போலயே ட்ரெஸ் போட்டு சுற்றுவானுங்க. அதுவுமே ரொம்ப பயந்துட்டு கர்ப்பிணி பெண் போல வேடம் போட்டு, கொஞ்சம் இரக்கம் கிடைக்குங்கிறதுனால கர்ப்பிணி பெண் போல் வேடம் போட்டுலாம் சுற்றுனானுங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட 75% ஹமாஸ் இல்லாமல் பண்ணியாச்சு. எவ்வளோ ஃபயர் விட்டாங்க நீங்களே பார்த்துருப்பீங்க. ஹமாஸ் அப்படி சண்டை போடுவான், அவ்வளோ பெரிய வீரன்னு. பெண் வேடம் போட்டு பெண்ணுக்குள் ஒளிந்தவன் இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள். இது மிகப்பெரிய வெற்றி. மூன்றாவது லெபனானில் கிடைத்த வெற்றி. லெபனானில் வந்து இன்னைக்கு ஹாசன் நஸ்ருல்லா கொன்னுட்டாங்க, இசபுல்லான்னு ஒன்று இல்லை. இப்போ இன்னும் மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இது கடவுளை செய்த மாதிரி தான் இருக்கும். லெபனானில் புதிதான அதிபர் வந்திருக்காரு. முதல்ல ஹாசன் நஸ்ருல்லா இருக்கும்போது லெபனானில் எந்த ஆட்சி வந்தாலுமே ஹாசன் நஸ்ருல்லாக்கு பயப்படணும். ஹாசன் நஸ்ருல்லா நினைச்சா இவனுடைய ஹிசபுல்லா படை அனுப்புனா லெபனானை, அந்த லெபனான் இராணுவத்தை முறியடித்து சில நாட்கள் லெபனானை பிடிச்சிருவாங்க. அப்படிதான் பயந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. இவனை கொன்னாச்சு, ஹிசபுல்லா இல்லாமல் பண்ணியாச்சு. புதிய தலைவர் அங்கே ஜோசப் ஆன் அப்படின்னு சொல்லி ஒரு கிறிஸ்துவ தலைவர் தான் இப்போ லெபனானுக்கு வந்திருக்காரு. லெபனான் அரபிய நாடு, ஆனால் வந்துள்ள தலைவர் கிறிஸ்துவ இராணுவ பெரிய தளபதி, மிக மூர்க்கத்தனமான தளபதி, பல பேரை கொடூரமாக கொன்ற தளபதி. இன்னைக்கு வந்து எல்லாருமே பார்க்குறீங்க, இங்க வந்து திருச்சி செய்தி விடுறாங்க, லெபனானுக்குள் போய் இஸ்ரேல் குண்டுகள் போடுது, போர் ஒப்பந்தத்தை மீறுதெல்லாம் சொல்றாங்க. இது இரண்டு பேரும் இணைந்து தான் செய்கிறாங்க. ஜோசப் ஆனும் இஸ்ரேலும் இணைந்து செய்கிறாங்க. முந்தா நேற்று போட்ட ஒரு பெரிய பங்கர் பஸ்டர் பாம்பை கொண்டு போய் லெபனானுக்குள்ள இஸ்ரேல் போட்டாங்க. அது இசபுல்லாவுடைய இந்த ஆயுத உற்பத்தி தொழிற்சாலை அண்டர் கிரவுண்டில் இருந்தது. அதெல்லாம் வந்து லெபனான் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இந்த ஜோசப் ஆணுக்கு தெரிஞ்சுதான் இஸ்ரேல் போய் இப்போ குண்டுகள்லாம் போடுறது. மிச்சம் மீதி இருக்கின்ற இந்த ஹிசபுல்லாவை ஒருத்தனையுமே விடக்கூடாதுன்னு சொல்லி அழிச்சுக்கிட்டு இருக்காங்க, அழிச்சுக்கிட்டு இருக்க ஜோசப் ஆணுக்கு தெரியும். ஜோசப் ஆணுமே அவர் பங்குக்கு இந்த ஹிசபுல்லாவை அழிச்சிட்டு இருக்காரு. யார் யார் அரசியல் பதவிகள் இருக்காங்களோ, யார் யார் பெரிய இடத்துல இருக்காங்களோ அவங்க எல்லாமே பதவியை விட்டு அவர் நீக்கிட்டு இருக்கார். ஆக மொத்தம் இரண்டு பேரும் சேர்ந்து லெபனான் ஹிசபுல்லா ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டு இருக்காங்க. பல ஆண்டு ஆளுமை. இது மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லலாம். அதற்கு பிறகு இஸ்ரேல் கிடைத்த மிகப்பெரிய வெற்றினா ஹவுதி மீது இஸ்ரேல் கிடைத்த வெற்றி. கிட்டத்தட்ட 1700 கிலோமீட்டர் போனோம். பல ஏவுகணைகளை ஹவுதி மெண்டலன் அங்கிருந்து அனுப்பியிருக்கான். ஒரே ஒரு இஸ்ரேலியர் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனால் இவங்க திருப்பி போய் தாக்குதல் நடத்துனதுல ஹவுதிகளில் இருந்த பயணிகள் விமானம், ஒரே ஒரு பயணிகள் விமானம் இல்லை, எல்லாத்தையுமே அடித்து காலி பண்ணிட்டாங்க. அந்த ஹவுதி விமான நிலையம் அடித்து காலி பண்ணிட்டாங்க. விமான எண்ணெய் வளங்கள், எண்ணெய் கட்டுமான நிறுவனங்கள் காலி பண்ணிட்டாங்க. துறைமுகங்கள் காலி பண்ணிட்டாங்க. இப்படி சொல்லிட்டே போனால் ஹவுதி அடித்து ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க, ஒரே ஒரு இஸ்ரேலிய நபரை கொன்றதுக்காக. இப்போ நீங்கள் பார்த்துருந்தா புரிஞ்சிருக்கும், ஒரு சின்ன பையன் இந்த 150 தடியன்களை அவனுங்க ஊரில் போய் அடிச்சு, அவங்க ஊரில் போய் அடித்து துவைச்சு காலி பண்ணிட்டு திரும்ப பத்திரமா அவன் நாட்டுக்கு வந்தாலும் அந்த சின்ன குட்டி பையன் நம்பவே முடியல. 5 முனையுமே அடிச்சு இல்லாமல் பண்ணிட்டான். காசா பாலஸ்தீனம் இல்லாமல் பண்ணிட்டான், லெபனான் இல்லாமல் பண்ணிட்டான், சிரியா இல்லாமல் பண்ணிட்டான், ஹவுதி இல்லாமல் பண்ணிட்டான், ஈரான் இல்லாமல் பண்ணிட்டான். இதுதான் சொல்றது. இன்னைக்கு அந்த மக்கள் வந்து எங்களுக்காக கடவுள் யுத்தம் செய்கிறேன்னு சொல்றாங்க. எனக்கு பெரிதான கடவுள் மேலே நம்பிக்கையெல்லாம் இல்லை. ஆனால் இந்த கடைசி நாள், மாதத்தின் கடைசி நாள் இந்த பதிவை கொடுக்குறேன். இது நீங்கள் கேட்டீங்கன்னா நீங்கள் உங்களுடைய யூகத்துக்கே விட்டுறேன். இது இஸ்ரேல் மட்டும் தனியாக போய் சண்டை போடுறாங்களா, இல்லை இஸ்ரேலுக்காக அவர்கள் சொல்லுவது போல கடவுள் சண்டை போடுறாரா? இது உங்களுடைய யூகத்துக்கே விட்டுறேன். அதே போல பயங்கரவாத பதர்கள் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து இஸ்ரேல் தனியாக சண்டை போடுறதுனால ஆயுதங்களை நாம் கொடுக்குறோம். இந்தியா, அமெரிக்கா, பிற நாடுகள் ஆயுதம் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை இது இஸ்ரேல் தொடர்ச்சியாக வெற்றி பெறுவதால் தான் ஆயுதத்தோடு நிப்பாட்டிக்கிறாங்க. ஒருவேளை இஸ்ரேலுக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து சண்டை போடும்போது ஒருவேளை தோற்கும் நிலைமையெல்லாம் வர்ற மாதிரி தெரிஞ்சா லட்சக்கணக்கான அதிரடி இராணுவ வீரர்களை பிற நாடுகள் அனுப்பிடுவாங்க. அதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றிகள்.